இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, உலக புகழ்பெற்ற நடிகரான மேத்யூ பெரி அவர்களோட மரணத்தில் முழுக்க முழுக்க இன்னொருத்தரோட சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற சீரீஸ் மூலியமா உலகம் முழுக்க ரசிகர்களை பெற்றிருந்தவர் தான் மேத்யூ பெரி. அதில் சாண்ட்னர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தார். இந்த ஒரு கேரக்டருக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அண்ட் இவர் ரொம்பவே நல்லபடியாக தான் இருந்து வந்துட்டு இருந்தார். இந்த ஒரு நிலையில் கடந்த மாதம் லாஸ் ஏஞ்சல்ஸில் அவரோட வீட்டில் நீச்சல் குளத்தில் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார். இது அவரோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. இவரோட மரணம் குறித்து அப்போ எந்த ஒரு நியூஸும் வெளிவரலை. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இவரோட உடலில் கேட்டமைன் அப்படிங்கிற போதைப் பொருள் அதிகளவு இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது குறித்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அவருக்கு மனநல பிரச்சனை இருந்திருக்கு. அதனால இந்த ஒரு கேட்டமைனை ஓரளவு எடுத்துக்கிட்டா அது குணமாகும் அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஆனால் இவர் அந்த ஒரு கேட்டமைன் அப்படிங்கிற போதைப் பொருளை அளவுக்கு அதிகமாக எடுத்துட்டு வந்திருந்திருக்காரு. இந்த ஒரு போதைப் பொருள் இவருக்கு கைக்கு கிடைக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது இவரோட அசிஸ்டன்ட் தான். அவர் தான் இவருக்கு வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காரு. ஒரு கேட்டமைனோட ஒரு கிராம் அப்படிங்கிறது $12 தான். ஆனால் கிட்டத்தட்ட $1000 அப்படின்னு இவர்கிட்ட பொய் சொல்லி காசை கறந்துருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட 79க்கும் மேற்பட்ட பாட்டில்கள் இவர்கிட்ட வித்திருக்காங்க. இவர் அதிக அளவு கேட்டமைன் எடுக்க எடுக்க இவரோட உடல்நிலை மொத்தமாக மாறி இருக்கு. அதனால தான் இவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸும் வெளியாகியிருக்கு. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இவரோட அசிஸ்டன்ட் தான் அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. வலி நிவாரணிக்காக கேட்டமைன் அப்படிங்கிற போதைப் பொருளை எடுத்துக்க ஆரம்பித்த சாண்ட்னர் அவர்கள் கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கே ஃபுல்லாக அடிமையாகி அண்ட் அதனால இறந்து போயிருந்தது. அதனோட அடிமைத்தனம் மட்டும் கிடையாது, அவர் கூட இருந்தவங்க பணத்துக்காக சதி வேலை பண்ணியிருக்குது அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இது சம்பந்தமான விசாரணைகள் போய்கிட்டு இருக்கு. இதில் 5 பேருக்கும் மேலே அரெஸ்ட் ஆவாங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் தருண் அவர்களோட லேட்டஸ்ட் பிக் ரிலீஸ் ஆகி நம்ம தருணா இது அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உனக்கு 20 எனக்கு 18 அப்படிங்கிற படம் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அந்த ஒரு படத்தில் ஹீரோவாக பண்ணியிருந்தவர் தான் ஆக்டர் தருண். அது மட்டும் இல்லாமல் புன்னகை தேசம் அப்படின்னு ஏராளமான ஹிட் படங்கள் கொடுத்துருக்காரு. தெலுங்குலேயுமே ஏராளமான படங்கள் பண்ணி ஒரு முன்னணி கதாநாயகனாக இருந்து வந்துட்டு இருந்தார். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரோட படங்கள் மிகப்பெரிய அளவில் மார்க்கெட் போகலை, அவருக்கும் மார்க்கெட் சரியாக இல்லை. அதனால சினிமாலேருந்து ஒதுங்கி இருந்தார். அப்பப்போ ஒரு சில ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு. ஆனால் அதுவுமே அவருக்கு கம்பேக்காக அமையலை. இந்த ஒரு நிலையில ஆக்டர் தருண் அவர்களோட லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்கு. அவரோட பிக் ஒன்று லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அதை பார்த்துட்டு அவரோட ரசிகர்கள் எல்லாமே நம்ம தருணா இது அடையாளமே தெரியலையே, படங்கள்ல இருந்து அவரோட முகத்துக்கும் இப்போ இருக்க அவரோட முகத்துக்கும் டோட்டலி மிகப்பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஒரு காலத்தில் சினிமாவில் ஹீரோவாக கொடி கட்டி பறந்தாரு, இப்போ ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு போயிட்டாரே அப்படின்னு ஃபீல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. எனக்கு இவரோட படங்களில் உனக்கு 20 எனக்கு 18 ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.